உட்காரு. என்னையா அது? உட்காரு.
கோபி எங்க காணுமே? போயிருப்பான்.
சித்தப்பா.
ஹாய் கோபி, உனக்கா தானே காத்துக்கிட்டு இருக்கேன். ஹலோ மல்லிகா. அம்மா, இவங்கெல்லாம் யாரு?
என் ஃப்ரெண்ட் சுப்பு, சாரங்கன், செந்தில்.
வெரி குட், எல்லாரும் நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு எடுத்து வை.
சாமி பசிக்குதா? இந்தா இந்தா, கொண்டா கொண்டா, கொண்டு வா கொண்டு வா. அப் அப்.
வாங்க சாப்பிடுங்க முதல்ல. Come on come on come on come on. உட்காருங்க. Come on, start start start.
ஆமா, நிஜமா இப்பதான் இது ஆனந்த நிலையம்.
டேய் சாப்பாட்டாமா, இந்த கூட்டத்தை ஜெயில போடு. சமத்து கோபி எவ்வளவு பெரியவனாயிட்டா. என்ன சுறுசுறுப்பு என் கண்ணு. அசையாதீங்க.
Hands up.
Uncle,
My dear Tarzan, என்னடா ரொம்ப பிஸியா இருக்கியா?
இந்த கூட்டத்தை எல்லாம் ஜெயில போட போறேன் அங்கிள்.
டேய் டேஞ்சர்ரா, டேஞ்சர் டேஞ்சர், டிலே பண்ணாத. இந்த கூட்டம் ஜெயிலே கொள்ளையடிக்கும். அதுக்கு முன்னால இத புடிச்சுக்கோ, இந்த துப்பாக்கி வச்சுக்கிட்டு டிஷ்யூ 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 எல்லாத்தையும் சுட்டு தள்ளுறா.
என்ன பரி, என்ன சமாச்சாரம்? உங்க ஸ்ட்ரைக்கெல்லாம் என்ன ஆச்சு?
லாக் அவுட் டிக்ளேர் பண்ணிருக்கோம்ல, அது முடியிற வரைக்கும் லீவு தான்.
ஏய் போண்டா, கீதா, போடுங்க, சுட்டுடுவேன். எல்லாம் ஓடுங்க, இல்லன்னா சுட்டுடுவேன். ஆமா, அப்பா, அம்மா, சுடுவேன்.
துப்பாக்கி கொடுத்தே நானே எனக்கு நீட்டுறியா? கோபி.
நான் சாகலம்மா, சும்மா விழுந்தேன். அது நிஜ துப்பாக்கி இல்ல, பொய் துப்பாக்கி.
எழுதுடா கண்ணு.
பாபு அதிகமா சிரிச்சிட்ட, ஜாஸ்தி சிரிக்காரா? டேய் எழுந்துடா டார்சான், எழுந்துரு எழுந்துடா.
கோபி, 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 என்ன பாருடா கோபி. ஐயோ என்னங்க இது, குழந்தை வாயிலிருந்து ரத்தமா கொட்டுதே. ஐயோ.